கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோசுவா ஒன்று பதினெட்டிலே வாசிக்கிறோம். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, ஒரே பேரான குமாரனை அவரை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது, தேவனை நாம் எங்கு காணலாம்? காணக்கூடாத தேவனை மோசே ஒரு முறை காண வேண்டும் என்று விரும்பினார். அதற்காக ஜெபித்தார். அதற்கு தேவன், நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார். யாத்திரையாகமம் முப்பத்தி ரெண்டு இருபதிலே நான் வாசிக்கிறோம். ஆனாலும் காணக்கூடாத தேவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு என்ற பெயரிலே இவ்வுலகத்தில் மனிதனாய் பிறந்தார். மனிதர்கள் யாரும் காணும் விதமாக அவர்களோடு ஒரு மனிதனாக வளர்ந்தார். மீட்பின் பணியை முடித்து பரலோகத்திற்கு எழுந்தருளினார். தற்போது நாம் அவரை காண முடியுமா, எப்படி என்பதை சிந்தித்து பார். பக்தி நிறைந்த தம்பதிகள் ஒரு நாள் ஆலயத்திற்கு போகும் வழியில் முதியவர் ஒருவர் மயங்கி விடுவதை கண்டனர். உடனே தங்களது வாகனத்தை நிறுத்தி அவரை தூக்கி தண்ணீர் கொடுத்து ஆவாசமாய் அவர்களை படுத்தினார்கள். முதியவர் சொன்னார், நான் சாப்பிட்டு இரண்டு நாள் ஆகிவிட்டது, ஆனால் தான் தலை சுற்றி விழுந்தேன் என்றார். கணவன் தன் மனைவியை அவருக்கு துணையாக விட்டுவிட்டு ஆகாரம் தண்ணீர் வாங்கி வந்து கொடுத்து உதவியிட்டு பின்னர் ஆலயத்திற்கு சென்றனர். அதற்குள் ஆராதனை முடிந்து மக்கள் வெளியே வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது கணவர் ஆராதனையில் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று வருத்தப்பட்டார். அதற்கு மனைவி, தேவனை சந்தித்து விட்டுத்தானே வந்தோம், அடுத்த வாரம் நிச்சயமாக ஆராதனையில் பங்கு பெறலாம் என்று கூறினார். இயேசு கிறிஸ்துவும் மிகவும் சிறியவராக என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கு செய்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள். வஸ்திரமில்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார்கள் என்று மத்தேயு இருபத்தைந்து முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறிலே வாசிக்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளே, எத்தனையோ முறைகள் அநேக பிள்ளைகள் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்கள், திருமண நாள் கொண்டாடுகிறீர்கள். இவையெல்லாம் விழா கோலமாக கொண்டாடுகிறீர்கள். இனி அப்படி செய்யாதபடி எல்லோரை எளியோரை தேடிச் சென்று உணவு கொடுத்து பாருங்கள். தாகமாய் இருப்பவர்களுக்கு, அந்நியர்களுக்கும், வஸ்திரமில்லாதவர்களுக்கும், வியாதியா இருக்கிறவர்களுக்கும் அகதிகள் இருக்கிறார்கள். ஆகியோரை விசாரித்து உரிய உதவிகளை செய்து பாருங்கள். இந்த செயல் வழியாக ஏழை எளியோரை மகிழ செய்வதுதான். இதன் மூலம் அவர்கள் இயேசுவை காண்பார்கள். அவர்கள் மூலம் இயேசு இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மனதிலேயே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படிப்பட்ட காரியங்களை தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் விசுவாச பிள்ளைகளுக்கும் இதை கற்றுக் கொடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.